Welcome to கற்றல் இனிது சேனல். இன்றைக்கி டாபிக் என்னென்னா Bombay blood group. அதாவது நிறையா பிளட் குரூப் வந்து கேள்விப்பட்டிருப்போம், ஏ குரூப் பி குரூப் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். பட் இது வந்து Bombay blood group. So Bombay blood குரூப்னால் என்ன, அதை யார் கண்டுபிடிச்சா, ஏன் அதுக்கு இந்த பேர் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முக்கியமான இம்பார்ட்டன்ட் வீடியோஸ், எஜுகேஷனல் வீடியோஸ், பொது அறிவுக்கான வீடியோஸ் எல்லாமே இருக்கும். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளுக்கு பொதுவாக தெரிஞ்ச பிளட் குரூப்னு சொல்லி பார்த்தோம்னா ஏ குரூப், ஏல ஏ பாசிட்டிவ் நெகட்டிவ், பியில் பாசிட்டிவ் நெகட்டிவ், ஏபியில் பாசிட்டிவ் நெகட்டிவ், ஓவில் பாசிட்டிவ் நெகட்டிவ், இந்த மாதிரி பிளட் குரூப்ஸ் வந்து நம்மளுக்கு காமனாக தெரியும். ஆனால் இதை தாண்டி ஒரு ரேரான பிளட் குரூப் வந்து இருக்குது, அதுதான் Bombay blood group. ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷம் டாக்டர் கால் லான்ஸ்டீனர்ன்றவர் தான் ஃபர்ஸ்ட்டு ரத்தத்தில் உள்ள பிரிவை வந்து கண்டுபிடிச்சாரு. அதாவது ஏ பி ஏபி ஓன்னு சொல்லி பிரித்தார். இந்த மாதிரி ரத்த வகைகள் கண்டுபிடிச்சாலுமே இந்த மாதிரி ரத்தத்தை ஒருத்தருக்கு இன்னொருத்தருடைய ரத்தத்தை செலுத்தும் பொழுதும் நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டியில் ரேசஸ்ன்ற குரங்கோட ரத்தத்தை பரிசோதிக்கும் பொழுது அதில் பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அதை வச்சு மனிதனுடைய ரத்தத்தில் அதே இதில் ஏ பாசிட்டிவ் ஏ நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ரத்த குரூப்புக்கும் பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து கண்டுபிடிச்சி மனிதர்களுக்கு செலுத்தும் பொழுது மனிதர்கள் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் வந்து நம்மளுக்கு காமனாக தெரிஞ்ச விஷயம். ரத்தம் எப்படி கண்டு ரத்த வகைகள் எப்படி முதல்ல கண்டுபிடிச்சாங்க, அதில் பாசிட்டிவ் நெகட்டிவ் எப்படி கண்டுபிடிச்சாங்கன்றதை பார்த்தோம். ஸோ இதை தாண்டி ஒரு முக்கியமான ரேரான பிளட் குரூப் வந்து கண்டுபிடிச்சாங்க. எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் வந்து ஒரு வித்தியாசமான ரத்த வகையை கண்டுபிடிக்கிறாங்க. அதை எங்கே கண்டுபிடிக்கிறாங்கன்னா பாம்பே அதில் கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ இருக்கிற மும்பை, அப்போ வந்து பாம்பேன்னு அழைக்கப்பட்ட இடத்துல ஹாஸ்பிட்டலில் கண்டுபிடிச்சதுனால அதோடைய ரத்தத்துடைய பேர் வந்து Bombay blood group அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு rarest type of blood group அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா கிடைக்காது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மில்லியனுக்கு நாலு பேருக்கு தான், மொத்த வேர்ல்டு பாப்புலேஷனில் மில்லியன் பேருக்கு நாலு பேருக்கு தான் ஒரு அந்த ரேர் குரூப் வந்து இருக்கும். அதாவது zero point zero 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 four percentage total human பாப்புலேஷனில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த பா பிளட் குரூப்பை கண்டுபிடிச்சது யாருன்னா டாக்டர் ஃபிண்டே. ஸோ இவர் தான் பாம்பேயில் ஒருத்தர் ட்ரீட்மெண்ட்டுக்காக வரும்பொழுது அவருடைய பிளட்டை பரிசோதிக்கும் பொழுது அது ஏ குரூப்லேயோ பி குரூப்லேயோ ஏபி ஓன்ற எந்த குரூப்லேயுமே அந்த பிளட் வந்து மேட்ச் ஆகலை. அவ அந்த பிளட்டை சோதிக்கும் பொழுது அந்த ஆன்டிஜென் இல்லைன்னா ஆன்டிபாடி இந்த ரெண்டு முறையில் தான் என்ன குரூப்புன்றதை கண்டுபிடிப்பாங்க. பட் அந்த இதில் பார்த்தீங்கன்னா அவருடைய பிளட் குரூப்பில் அந்த ஹெச்ன்ற ஆன்டிஜென் வந்து இல்லை. அப்போ எல்லாத்தையும் விட வித்தியாசம் இருந்தது. அப்போ தான் சர்ச் பண்ணி பார்க்கும் பொழுது மற்ற எல்லா ரத்த வகையிலும் ஹெச்ன்ற ஆன்டிஜென் வந்து இருக்கும். பட் இந்த பிளட் குரூப்பில் ஹெச்ன்ற ஆன்டிஜென் வந்து இருக்காது. அப்போ அந்த ஆன்டிஜென் அப்படின்னா என்னென்னா எதிர்ப்பு சக்தியை தூண்டக்கூடிய ஒரு புரதத்தன்மை கொண்ட பொருள், அதை தான் ஆன்டிஜென் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது நம்ம காமனாக பார்த்த எல்லா பிளட் குரூப்லேயும் இருக்கும். பட் இதில் வந்து அதாவது Bombay blood group வந்து இந்த ஆன்டிஜென் வந்து இருக்காது.
அதே மாதிரி ஓ பிளட் குரூப்பை வந்து யூனிவர்சல் பிளட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஓ பிளட் குரூப்காரவங்க யாருக்கு வேணாலும் பிளட் வந்து தானம் கொடுக்கலாம், அந்த பிளட் வந்து எல்லாருக்குமே சேரும். But even O blood group ரத்தம் கூட இந்த பாம்பே குரூ பிளட் குரூப்புக்கு வந்து மேட்ச் ஆகாது, அதாவது செலுத்த முடியாதுன்றதையும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. பாம்பே பிளட் குரூப்புக்கு பாம்பே பிளட் குரூப்பு அந்த மே இது மட்டும்தான், பிளட்டை மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும்னா ஏற்ற முடியும். அப்போ தான் அவங்களால உயிர் பிழைக்க முடியுன்றதையும் ரிசர்ச்சில் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பிளட் குரூப் வந்து பாப்புலேஷனில் ரொம்ப கம்மி. அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒருத்தருக்கு இந்த பாம்பே பிளட் குரூப்காரவங்களுக்கு திரும்ப ஏதாவது பிளட்டு தேவைப்படுதுன்றதுனால அவ்வளோ சீக்கிரம் வந்து யாராலையும் ரீச் பண்ண முடியான்ற ஒரு காரணத்தினால ஒரு வெப்சைட்டே வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த வெப்சைட் நேம் வந்து W W W dot Bombay blood group dot O R G. இந்த வெப்சைட்டில் யார் யாருக்கெல்லாம் பாம்பே பிளட் குரூப் இருக்கோ அவங்க எல்லாருமே அதில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறணும். அப்படி ரிஜிஸ்டர் பண்ணும் பொழுது, ஏன்னா பாப்புலேஷனில் அவங்க ரொம்ப கம்மி, சடனாக எல்லாருக்கும் மாதிரி அவங்களுக்கு அந்த பிளட் வந்து கிடைக்கிற வந்து ரேராயிருன்றதுனால இந்த வெப்சைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டால் யார் யார் எங்கே இருக்கிற அந்த டீட்டெயில்ஸ் வந்து ஆல்ரெடி ரிஜிஸ்டர் ஆகிடும். அப்போ யாருக்கு தேவைப்படுதோ அப்போ ஆட்டோமேட்டிக் இன்னொருத்தர்கிட்ட காண்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு அந்த பிளட்டை வந்து அவங்க தானம் செஞ்சு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றக்காக இந்த வெப்சைட் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த பாம்பே பிளட் குரூப் உரிய உரியவங்க எல்லாருமே எந்தெந்த பகுதிகளில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்கன்னா, இந்தியா, பங்களாதேஷ், பாகிஸ்தான், அதுக்கப்புறம் மிடில் ஈஸ்ட் ரீஜியனில் ஒரு சில பகுதிகளில் இருக்கிறதா சொல்கிறாங்க. இவ்வளோ ரேரான இந்த பாம்பே பிளட் குரூப் வந்து இன்னொரு பேரும் இருக்குது. என்ன பேருனா ஹெச்ஹெச் பிளட் குரூப் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைன்னா ஓஹெச் ப்ளஸ்ன்ற பேரும் அந்த பாம்பே பிளட் குரூப்புக்கு வந்து உண்டு. ஸோ இதுதான் பாம்பே பிளட் குரூப், அதாவது ஹெச்ஹெச் பிளட் குரூப்பை பற்றின ஒரு இம்பார்ட்டன்ட் டீட்டெயில்ஸ் வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். So Bombay blood group maybe டிஎன்பிஎஸ்சியில் யூபிஎஸ்சிலையோ science and technology current அஃபேர்ஸில் வந்து கேட்கலாம். ஸோ அதுக்கு என்ன பேர், எப்போ கண்டுபிடிச்சாங்க, எதுக்கு அந்த பேர் வந்தது, அதை கண்டுபிடிச்சது யாருன்ற கொஸ்டின்ஸ் வரும் பொழுது it will be very useful. So year ஞாபகம் வச்சுக்கோங்க, nineteen fifty two. Doctor name is doctor Bhende. இவர் தான் முதல்ல முதல்ல கண்டுபிடிச்சார். அது அப்போ பாம்பேயில் கண்டுபிடிச்சனால it is called as Bombay blood group, but it is a rare blood group அப்படின்ற பேரும் இதுக்கு வந்துச்சு. I hope this video will be useful for you. Thank you so much for watching this video.